அக்கா, இங்க வாங்களேன்.
என்னடா?
நம்ம மழையும் தெரியாம கீரை வாங்கினது தப்புக்கா. 41 கிலோ வாங்கினோம்ல முருங்கைக்கீரை பொடி பண்ணி கொடுக்கலான்னு.
ஆமாம்.
வேஸ்ட் ஆயிடுச்சு. மழைக்கு ஒரு மாதிரி சொத சொத சொதன்னு போச்சுக்கா. ஒன்றுமே பண்ண முடியாது இந்த கீரையெல்லாம்.
சரிடா, பரவாயில்ல. நம்ம இப்போ தான் தொழிலுக்கு புதுசு. மக்களுக்கு தரமானதை கொடுக்கணும்.
ம் ம்
வீணானா 41 கிலோ போனால் போட்டோம். ஆனால் நம்மக்கிட்டேருந்து போகிறது எப்போவுமே ரொம்ப நல்லதாக மக்களுக்கு வந்து ஹைஜீனிக்காக இருக்கிற மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம்.
ம்
காசுக்காக இதை நம்ம பவுட்ரு பண்ணி கொடுக்க போகிறோமா? அது கிடையாது.
ம் ம்
நம்ம லேப் டெஸ்ட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம சின்ன சின்ன லெவலில் ரெடி பண்ணால் கூட அந்த அளவுக்கு நம்ம போகிறப்ப இது ஒரு விஷயம் இல்லை.
ம் ம்.
ஆனால் இதுலேருந்து நம்ம கற்றுக்கணும், எப்போ வாங்கணும், எப்போ அதை பண்ணணும்.
ஆமாக்கா.
புதுசு தானே, தெரியாது. அதனால் பயப்படாத. கடவுள் ஏதோ காரணத்தினால நம்ம கற்றுக்கிறதுக்காக கொடுத்துருக்காரு. ஒன்றுமே இல்லை. இப்போ 41 கிலோ வேஸ்ட்டாக போச்சுன்னு சொல்கிற, ஒரு 200 கிலோ கொண்டு வந்து வேஸ்ட்டாக போயிருந்தால் அதுக்கு நமக்கு மிகப்பெரிய அடி.
இதுலேருந்து நம்ம லேர்னிங் தான்க்கா பண்ணிக்கணும்.
இந்த சின்ன சின்ன லெவலில் ஏன் தொழிலை ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்கன்னா, அப்போ தான் கீழே விழுந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து நிறையா கற்றுக்குவீங்க, நிறையா தெரியும்னு அதுக்கு தான் சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
பரவாயில்ல, மக்களுக்கு நல்ல கீரையை கொடுப்போம். இதை தூக்கி கீழே போட்டுடலாம்.
கீழே போட்டுடலாங்க்கா. ம்.
தூக்கி எல்லாத்தையும் போட்டு விட்றா.
சரிங்கக்கா.
அப்படியே நானும் வந்து ஹெல்ப் பண்ணவா இல்லை எப்படி?
ஆ, வாங்கக்கா, வாங்கக்கா.
சரி சரி, நான் அதை ஆஃப் பண்ணிட்டு வரேன்.